அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் ஒரு திருநாமத்தை கூறி துஆ கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான், அந்த துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குகின்றான் என்று கூறிய அந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருநாமத்தை கூறி துஆ செய்தால் அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வானோ அந்த திருநாமத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டான் என்று உனக்கு தெரியுமா என்று கூறினார்கள். அதற்கு நான், யா ரசூலுல்லாஹ், தங்கள் மீது என்னுடைய தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும், எந்த திருநாமத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, அதை உனக்கு கற்றுக் கொடுப்பது ஏற்றமானதல்ல என்று கூறினார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் இதை கேட்டு ஓரமாக ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டேன். சிறிது நேரத்திற்கு பின் எழுந்து நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையில் முத்தமிட்டு, யா ரசூலுல்லாஹ், அதை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நான் உனக்கு அதை உனக்கு கற்றுக் கொடுப்பது நல்லதல்ல, ஏனெனில் அதன் மூலம் நீர் உலக விஷயங்களில் ஏதாவது ஒன்றை கேட்பது உனக்கு நல்லதல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் அங்கிருந்து எழுந்து சென்று உழு செய்து இரண்டு ரகாத் நஃபில் தொழுதுவிட்டு நான் இந்த துஆவை ஓதினேன்.
ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கேட்ட இந்த துஆவை கேட்டு அதிகமாக சிரித்துவிட்டு கூறினார்கள், நீ எந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹுவை அழைத்தாயோ அதில் அந்த விசேஷமான திருநாமமும் இருக்கின்றது என்று கூறினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி أدعوك الله وأدعوك الرحمن وأدعوك البر الرحيم وأدعوك بأسمائك الحسنى كلها ما علمت منه وما